அரசியலில் இரண்டாம் கட்ட ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு விஜய் அப்படி சொல்லலாம். முதல் கட்டமாக வந்து நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காரு. வக்கீல் அணி மற்றும் ஒவ்வொரு பிற அணிகளுடன் நடத்தி முடிச்சிருக்காரு. அடுத்த கட்டமாக வந்து பொதுக்கூட்டங்களை நடத்துவதற்கு முடிவு செஞ்சிருக்காங்க. அதுக்காக மக்கள் பாதுகாப்பு படையை வந்து உருவாக்கியிருக்காங்க. பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. இதுக்காக ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகளின் கூட்டத்தையும் இன்னைக்கு நடத்தி முடிச்சிட்டாங்க வெற்றிகரமாக. அடுத்த கட்டமாக தவெக என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத ஹைலைட்டான விஷயம். கண்டிப்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து எல்லாத்துக்கும், அதாவது தவெக தொண்டர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை அளிக்கும் வகையில் விஜய் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட போறாரு. அது என்ன முக்கியமான அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற ஐந்தாம் தேதி வருகிற ஐந்தாம் தேதி தாவேக்காவுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வந்து நடக்க போகுது. எப்போன்னா வருகிற அஞ்சாம் தேதி எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்தில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் வந்து தாவேக்காவுடைய பொதுக்குழு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடக்க போகுது. இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள்லாம் நிறைவேற்ற போறாங்க. இந்த தீர்மானத்தில் முக்கியமாக என்ன இடம்பெறுங்கிற சம்பந்தமாக கடைசி சொல்கிறேன். ஒரு முக்கியமான தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படுது. அது முக்கியமான அறிவிப்பில் அடங்கியிருக்குன்னே சொல்லலாம். அது என்ன அறிவிப்புன்னா, சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தவெக பாஜக அதிமுக கூட்டணியில இடம்பெறும் அப்படின்னு ஒரு செய்திகள் வந்து தகவல்கள் வந்து பரிமாறிட்டே இருந்தது. எல்லாத்துக்குமே ஒரு தெரிந்த விஷயமா வந்து பார்க்கப்பட்டுச்சு. அதனால தவெக வந்து அதிமுக அணியில இணையுமா என்ற கேள்வி இருந்தது. விமர்சனங்கள்லாம் வந்து எழுப்பப்பட்ட நிலையில விஜய் தரப்புல வந்து எந்த ஒரு பதிலும் இதுக்கு சொல்லப்படலை. அதனால யூகங்கள் யூகங்களாக மாறி போனது போனது அந்த யூகங்கள் பலிக்குமா என்பது ஜோதிட முறையில வந்து ஒவ்வொரு டிவியிலும் தொலைக்காட்சியிலும் சரி இணையதளங்களிலும் ஒரு பட்டிமன்றமே நடத்தி முடிச்சாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தாவேக்காவுடைய எதிர்காலம் பற்றியும் அரசியல் சூழ்நிலை பற்றியும் தவெக வைக்க போகும் கூட்டணி சம்பந்தமாக வந்து பல்வேறு வாதங்களை எழுப்பியிருந்தாங்க. உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். நாமும் வந்து பல விஷயங்கள் சொல்லியிருந்தோம். ஏன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாம் என்ற நிலைப்பாடு இருந்தது. ஆனால் தற்போது தவெக நிலைப்பாட்டில் சிறிது மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி கொள்கை எதிரியாக திமுகவையும் மத்தியில் பாஜகவையும் அறிந்திருக்க தவெக வந்து கண்டிப்பாக திமுக மற்றும் பாஜக இல்லாத அணியில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே கட்சி தொடங்கும் போது அறிவித்த மாதிரி தவெக தலைமையில் கூட்டணி, மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் என்ற முழக்கத்தை மீண்டும் எழுப்ப தொடங்கியிருக்காங்க தாவேக்காவினர். இது வரும் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் எதிரொலிக்கு இருக்குன்னே சொல்லலாம். பாதி குழு ரெடி ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதாவது அதிமுக பாஜக கூட்டணியில தவெக இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை திட்டவட்டமாக அறிவிக்க போறாங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் அதுக்கான காரண காரியங்களையும் அவங்க வந்து விளக்க போறாங்க. இந்த தேர்தலில் வந்து தவெக வந்து தனித்து தான் களம் காண போகிறது. தவெக அணியில வந்து மற்ற கட்சிகள் இணையுமா என்பது போக போக தெரியும் என்றாலும் தற்போது தனித்து தவெக களம் காண்பது உறுதியாக இருக்கிறது.
இது முறைப்படி அந்த பொதுக்குழு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் வந்து நிறைவேற்றப்படுகிறது. சிறப்பு தீர்மானமும் கொண்டு வரப்படுகிறது. கூட்டணி தொடர்பான முடிவுகள் எடுப்பதற்கு விஜய்க்கு முழு அதிகாரமும் வந்து இந்த பொதுக்குழு வந்து கொடுக்க போகிறாங்க. புதிய நிர்வாகிகள் தேர்வுக்கும் இந்த பொதுக்குழு வந்து ஒப்புதல் அளிக்க போது, அதேமாதிரி கட்சியினுடைய சின்னம் எது என்பதையும் இந்த பொதுக்குழுல அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா தேர்தல் ஆணையத்தில் வந்து பதிவு பண்ண போகிறாங்க. ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட கட்சியினால கண்டிப்பாக அவங்க கேட்குற சின்னத்தை ஒதுக்குவாங்க. ஒருவேளை அந்த சின்னம் எது என்பதை பொதுக்குழுவில் அறிவிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று சொல்லலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட்டணி தொடர்பான முக்கிய அறிவிப்பு இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கண்டிப்பாக வரும், நிச்சயமாக வரும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதுதான் தவெகவினர் வந்து வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்கு. சொல்லப்போனால் பல்வேறு ட்விஸ்ட்டுகள் வந்து இந்த பொதுக்குழுவில் வந்து அடங்கியிருப்பதாகவே சொல்கிறாங்க. இனிவரும் காலங்களில் விஜயின் பிரச்சாரம் அதிரடியாக இருக்கும் என்றும் மக்கள் மத்தியில் அவருடைய எழுச்சி உரை சிறப்பாக இருக்கும் என்றும் சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தவெக தேர்தல் பணிகளில் எத்தகைய நிலைப்பாட்டை எடுக்க போகிறதுங்கிறது சம்பந்தமாக பல கருத்துக்கள் வந்து இதில் பரிமாறப்படுவது. மாவட்ட செயலாளர்களுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் என்னென்ன பணிகள் காத்திருக்குங்கிறதையும் விஜய் வந்து சொல்ல போகிறாரு. ஏன்னா இங்கே எடுக்க போகிற முடிவுகள் தான் சட்ட ஐந்து மாதங்களுக்கு சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வதற்கான ஒரு வியூகமாக இருக்கும் என்று சொல்லப்படுறாங்க. அந்த வகையில் நிர்வாகிகளிடம் தற்போது தனித்தனியாக ஆலோசனை கூட்டம் நடத்தி வரும் விஜய் பொதுக்குழுவில் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு சிறப்பான உரையை வந்து நிகழ்த்துறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட்டணி தொடர்பான ஒரு முடிச்சையும் அவர் அவுக்கிறாருன்னே சொல்லலாம். தனித்து களம் காண்பது உறுதி என்பது நிலைப்பாடு. சரி, இந்த பொதுக்குழுக்கு அப்புறம் தவெகவோட நிலை என்ன அப்படிங்கிறது நிறைய கொஸ்டின் வரும். அதுக்கு நிலை என்னன்னா, நிர்வாகிகள் மத்தியில் ஒருத்தர் கூறும்போது என்ன சொன்னாங்கன்னா, முக்கிய நிர்வாகிகள் தவெகவில் சொல்ல என்ன சொன்னாங்கன்னா, தற்போதைய நிலைகளில் நாங்கள் அதிமுகவுடன் நட்பு பாராட்டுகிறோம், எந்த கட்சியையும் விமர்சனம் செய்ய போறதில்லை. அதே நேரத்தில் எங்கள் நிலைப்பாட்டில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மத்திய மாநில அரசுகளின் குற்றங்களை நாங்கள் சுட்டிக்காட்டிக் கொண்டே இருப்போம். ஆப்டர் தேர்தலுக்கு பிறகு ஒருவேளை தொங்கு சட்டசபை அமைய நேரிட்டால் எங்களுக்கும் போதுமான எம்எல்ஏக்கள் வரும் பட்சத்தில் கண்டிப்பாக அதிமுகவை ஆதரிக்க நாங்கள் தயங்க மாட்டோம். ஆதரி அதிமுகவை நாங்கள் ஆதரிப்போம். அது தேர்தலுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக இருக்கும். தேர்தலுக்கு பிறகு அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் எழுபது சதவீதத்துக்கு மேல் உண்டு அப்படின்னு அந்த நிர்வாகி வந்து தெரிவிச்சிருக்காரு. தற்போதைய உள்ள சூழ்நிலையில சட்டசபை தேர்தலை தவெக தனித்து தான் களங்காணும், அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனை எங்கள் தலைவர் இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் வந்து தொண்டர்களுக்கு உறுதியாக தெரிவிப்பார். ஏன்னா சந்தேகம் வந்து வரக்கூடாது என்பதற்காக உறுதியாக தெரிவிப்பார். அதனை மையப்படுத்தி தான் தேர்தல் பிரச்சாரம் முன்னோக்கி செல்லும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம் என்று தெரிவிச்சிருக்காரு. பார்ப்போம், தவெகவோட சிறப்பு பொதுக்குழுவை பொறுத்து முடிவு செய்யலாம்.